ஆகஸ்ட் பதினான்காம் தேதி coolie திரைப்படம் வெளிவருது அப்படிங்கிற தகவலை சன் பிக்சர்ஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவித்து superstar விசில் அடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டில் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்டில்லும் இந்த அறிவிப்பும் தான் இப்போ மிகப்பெரிய பரபரப்பாக ஏற்படுத்தியிருக்கு சினிமா ரசிகர்கள் முன்னிலையில். அதுலேயும் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் இந்த நேரத்துலையும் தான் எப்பேற்பட்ட ஒரு ரஜினி வெறியன்கிறத நிரூபிக்கிற விதமாக ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தலைவா அப்படின்னு போட்டு ஒரு ஃபயரை விட்டுட்டு Coolie to kick start the celebrations fifty years of super star அப்படின்னு ஒரு சரியான ஒரு கேப்ஷனை கொடுத்து இந்த ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. ஏன்னா Rajinikanth அவர்கள் திரைத்துறையில் ஐம்பது ஆண்டு காலத்தை நிறைவு செய்கிற அந்த நேரத்தில் ஆகஸ்ட் பதினஞ்சை ஒட்டி அதுக்கு முதல் நாள் இந்த படம் வந்து வெளிவருது. இல்லை இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, இந்த coolie திரைப்படத்தோட இன்னொரு படமும் கிளாஷ் ஆகுது இந்த ஆகஸ்ட் பதினான்காம் தேதி. அது என்ன படம் அப்படின்னா, ஹிருத்திக் ரோஷன் அவர்கள் மற்றும் ஜூனியர் என்டிஆர் சேர்ந்து நடிக்கக்கூடிய வார் டூ திரைப்படம். இந்த படமும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்தியாவில் ஒரு ரெண்டு பிக்கீஸ் வந்து கிளாஷ் ஆகக்கூடிய ஒரு தருணம் இது. ஒரு பக்கம் வார் டூ, இன்னொரு பக்கம் coolie. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது இது எல்லாமே வந்து இப்போ coolie படத்துக்கு தான் மிகப்பெரிய அளவில் பீக்கில் இருக்குது. அதனால் நிச்சயமாக அசால்ட்டாக வார் டூ திரைப்படத்தெல்லாம் அடித்து தூக்கி போட்டு பட்டையை கிளப்பிடும் coolie அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அதேமாதிரி அனிருத் அவர்களும் தேட்டரு நொறுங்கும், திரை கிழியும், அனல் பறக்கும் அப்படின்னு பயங்கரமாக பதிவுலாம் வந்து போட்டிருக்காரு coolie திரைப்படத்துக்காக. அதனால் நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கோம். அதே மாதிரி சூப்பர் ஸ்டாரை எப்படி காமிச்சிருக்க போகிறார் லோகேஷ் அவர்கள் அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இன்னொன்று, இந்த படம் ரிலீஸ் ஆகிற ஒரு டேட்டு ஆகஸ்ட் பதினாலு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வீக்கெண்ட் டயத்தில் கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்கள் விடுமுறை வரக்கூடிய நேரத்தில் coolie திரைப்படம் வெளிவருது. ஆகஸ்ட் பதினாலு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, அதுக்கு அடுத்த நாள் ஆகஸ்ட் பதினஞ்சு வெள்ளி, அதாவது சுதந்திர தினம் அன்னைக்கு விடுமுறை. ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமை, அதுக்கு பிறகு ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை. இப்படி வீக்கெண்டில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து coolie திரைப்படத்துக்கு வரும். ஒரு சாதாரண நாளில் வந்தாலே நிச்சயமாக அது நின்று சம்பவம் பண்ணும். ஏன்னா அது மாதிரி ஒரு content super star Lokesh Kanagaraj combo அவ்வளோ விஷயம் இருக்குது. இன்னும் வீக்கெண்டில் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு, இந்த படத்துக்கு ஒரு கூடுதல் ஒரு பலமாக இருக்கும் படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனுக்கு. அதே மாதிரி ஜெயிலர் ஆகஸ்ட் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆச்சு கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு டயத்தில். இப்போது coolie ஆகஸ்ட் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெளிவருது அப்படிங்கிறதுனால நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க முடியுது. இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுவதற்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறியாக நீங்கள் என்ன மாதிரி எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கீங்க coolie திரைப்படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு, ரசிக்கிறதுக்கு அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.